இந்தியாவினுடைய பாராளுமன்றமே நேற்று மிகப்பெரிய பரபரப்பான சூழலுக்கு உருவாயிருச்சு. ராகுல் காந்தி திடீர்னு எழுந்துருச்சு, அடுத்தடுத்து பல கேள்விகள் நேரடியா அமித்ஷாவை பார்த்து கேட்கிறாரு. அமித்ஷா கிட்ட சவால் விடுறாரு, முடிஞ்ச அந்த டாக்குமெண்ட் எல்லாம் நீங்க கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. ஆனா அமித்ஷா தரப்போ மோடி தரப்போ எதற்குமே பதில் சொல்லாமல் அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ பாராளுமன்றத்துல ராகுல் காந்தியின் மீது கொட்டி தீர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நேற்று பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன், எதற்காக ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்விகளோ ராகுல் காந்தி கேட்கக்கூடிய ஆவணங்களையோ தர இந்த மோடி அரசாங்கம் மறுக்கிறார்கள்? உண்மையிலேயே ராகுல் காந்தி கேட்டது என்னென்ன, அதுக்கு அமித்ஷா தரப்பு நேத்தைக்கு பாராளுமன்றத்துல என்ன பேசினாங்க? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. நேற்று பாராளுமன்றத்துல பேசின ராகுல் காந்தி வெளிப்படையா அமித்ஷாவை பார்த்து பல முக்கியமான கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. அவர் கேட்கக்கூடிய எந்த கேள்விகளுக்கும் காலங்காலமாக பாஜகவிடமிருந்து எந்த பதிலுமே வராது. பட் ஆனா நேத்து அவர் கேட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை சார்ந்த எம்பிக்களை நீங்க அப்பப்ப டிஸ்மிஸ் பண்ணி பாராளுமன்றத்தை விட்டு சஸ்பெண்ட் பண்ணி துரத்தி விட்டுட்டு நீங்க புதுசு புதுசா சில சட்டத்தை வந்து மாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. அதுல குறிப்பா இந்த மூணு விஷயத்தை நீங்க மாத்தினதுனாலதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இவ்வளவு பெரிய ஓட்சோரி நடக்குது, இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அமித்ஷாவை பார்த்து கேட்கிறாரு. அமித்ஷா எந்திரிச்சு அந்த பொய் பேசுறாரு, இந்த பொய் பேசுறாரு. இன்னும் சிலவர்கள் ராகுல் காந்தியின் மீது அசிங்கமான கெட்ட வார்த்தைகளை பேசுற மாதிரியான சில அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ் எல்லாம் பேசினாங்க. நேற்றுக்கு பாராளுமன்றமே ஒரு மிகப்பெரிய பதட்டமான ஒரு சூழலுக்கு போயிருச்சு. சரி, ராகுல் காந்தியை இந்த அளவுக்கு பாஜக எதிர்க்கிற அளவுக்கு ராகுல் காந்தி அப்படி என்ன கேள்வியை கேட்டாரு அப்படிங்கறத அடிப்படையில் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அவர் என்ன கேட்டாரு, இதை ஏன் இப்படி எல்லாம் நீங்க கொந்தளிக்கிறீங்க? அவர் சிம்பிளா ஒரு விஷயம் கேட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சட்டம் வருது. அந்த சட்டம் எதுக்கு கொண்டு வரப்படுது அப்படின்னா, நாங்கள் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வதற்காக தனியாக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறோம் அப்படின்னு இந்த பாஜக அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்னாடி அன்னைக்கு இருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி கே எம் ஜோசப் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அவர் என்ன தீர்ப்பு கொடுக்கிறார் அப்படின்னா, இந்தியாவில தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு ஒரு நிலையான கட்டமைப்பே கிடையாது, ஒரு சட்டம் கிடையாது. நீங்க ஒரு சட்டத்தை புதுசா கொண்டு வாங்க, அந்த சட்டம் நடைமுறைக்கு வர வரைக்கும் நான் ஒரு இன்டீரியம் ஃபார்மெட்டை ஃபார்ம் பண்றேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டுதல். நீங்க அதுக்கு பிறகு ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றம், நீதித்துறை தன்னுடைய ஒட்டுமொத்த கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துறதுக்காக ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை முன்னாடி வைக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யற மாதிரி இருந்தா ஒரு குழு போடணும். அந்த குழுவுல யார் யார் இருக்கணும்? ஒண்ணு இந்திய நாட்டினுடைய பிரதமர், ரெண்டாவது எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய நீதிமன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி, chief justice of India C J I. இந்த மூணு பேர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நியாயம் தானே? ஒரு கவர்மெண்டோட ஒரு ஹெட்டு, பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு முக்கியமான ரெப்ரசன்டேஷன், ஆப்போசிட் சைட்ல இருந்து, ஜுடிஷியல் இருந்து ஒரு ரெப்ரசன்டேஷன், ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த மூணு பேர் தான் அந்த குழுல இருக்கணும். இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், அது இல்லாமல் ரெண்டு தேர்தல் ஆணையரை நீங்கள் தேர்வு செய்யலாம். இதுதான் நடைமுறை, இதுதான் சட்டம், இப்படி நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல ஜோசப் அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னார்.
இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த தீர்ப்பு வந்த உடனே வேக வேகமா ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்துல இந்த மூணு பேர் இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மூணு பேர்த்துல ஒருத்தரை நீக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை நீக்கிடுறாங்க. மூன்று நீ பேர் தேர்வு செய்யணும்ல, ஒன்னு பிரதமர் இருப்பாராம், ரெண்டாவது எதிர்கட்சி தலைவர் இருப்பாராம், மூன்றாவது அந்த நபர் யார் என்பதை பிரதமரே தேர்வு செஞ்சுக்குவார், கேபினெட் அமைச்சர்ல ஒருத்தர். இது எதுக்குன்னு நான் கேட்கிறேன். அப்ப அரசாங்கம் சார்பாக ரெண்டு பேர் இருந்து ஒரு நியமனத்தை கொண்டு வர்றதுக்கு மூணாவதாக எதிர்கட்சி தலைவரை நீங்க பொம்மையா எதுக்கு உட்கார வைக்கிறீங்க? ராகுல் காந்தி நேற்று பாராளுமன்றத்தில் பேசும்போது தெளிவா சொல்றாரு, இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அந்த அமர்வில் தனக்கு எந்த அதிகாரமே இல்லை, சும்மா இந்த சட்டம் ஒரு போலியானது அப்படிங்கிறத வெளிப்படையா அவர் பேசுறாரு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பையே குப்பையில் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு நீதிபதியை எதற்காக நீக்கினீர்கள்? வெளிப்படையான நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. ராகுல் காந்தி இதை தான் நேற்று கேட்கிறாரு. அப்ப இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருப்பது உங்களுக்கு ஏன் பயமா இருக்கு? அவர் இந்த தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யறதுல என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க, ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு அமித்ஷாவை பார்த்து. அமித்ஷா முதல்ல அமைதியா இருந்துட்டு பிற்பாடு வந்தே மாதரம் பாட்டை பத்தி பேசிட்டாரு. நேரு தான் அதுக்கெல்லாம் காரணம். திரும்ப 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 நேரு கதையே பேசிட்டு இருக்காங்க. முக்கியமான இன்னொரு கேள்வி வந்து ராகுல் காந்தி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு சட்டம் கொண்டு வந்தீங்கல்ல, அதுல கிளாஸ் பதினொன்னு சப்செக்ஷன் ரெண்டுல ஒரு தேர்தல் ஆணையரை நீக்க வேண்டும் என்றால், அவரோட பதவியிலிருந்து அவரை நீக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு இம்பீச்மெண்ட் அளவுக்கான அதிகாரத்தை எதற்காக அவருக்கு கொடுத்தீங்கிற கேள்வி கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தானே. ஒரு தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் அரசு நினைச்சா நீக்கிடலாம். இப்ப எதிர்கட்சியா இருக்கிறாங்க, மக்கள்லாம் இருக்காங்க, எப்ப அந்த தேர்தல் ஆணையர் சரியில்லை, ஒரு கட்சி சார்பா செயல்படுறாரு அப்படின்னு களத்தில் இறங்கி போராடினாங்க அப்படின்னா அந்த கோரிக்கையை ஏற்று மக்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்துக்கு பயந்து அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, இல்ல இல்ல இவர் தப்பா இருக்காரு நீக்கிடலாம், நமக்கு ஃபேவரா செயல்படுறாருன்னு மக்கள்லாம் சந்தேகப்படுறாங்க, இனி இருந்தா நமக்கு பிரச்சனையா போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசை நிர்பந்தித்து பயப்படுத்தி மக்கள் போராட்டம் ஒரு தேர்தல் ஆணையரை நீக்கலாம். இது நியாயமா நடக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையரை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு கோடி மக்களும் சேர்ந்து போராட்டம் பண்ணா கூட நீக்க முடியாது. ஏன் அப்படின்னா தேர்தல் ஆணையர் நீக்கிறதுக்கு ஒரு நீதிபதியை நீக்கிறதுக்கு ஒரு இம்பீச்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் ஃபார்மெட்ல ஒரு தேர்தல் ஆணையர் கொண்டு வந்துட்டாங்க. இம்பீச்மெண்ட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல, ரிமூவல் அப்படிங்கிறதுக்கே அந்த கிளாஸ் பதினொன்னுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாராளுமன்றத்துல போய் முதல்ல ஒரு நூறு எம்பிக்களுடைய ஆதரவை பெற்று, ராஜ்யசபால ஒரு ஐம்பது எம்பிக்களுடைய ஆதரவை பெற்று, அதுக்கு பிறகுதான் ஒரு தேர்தல் ஆணையரை நீக்க சொல்றதுக்கான கடிதத்தையே லோக்சபாவினுடைய தலைவரான ஓம் பிர்லாட்ட கொடுக்க முடியும், இல்ல ராஜ்யசபாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சேர்மன்ட்ட கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ இப்ப எதிர்கட்சியோ இல்ல மக்களோ நினைக்கிறாங்க இந்த தேர்தல் ஆணையரை நீக்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இல்ல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய நூறு எம்பிக்கள், லோக்சபா எம்பிக்கள் நூறு பேர்த்தனுடைய ஆதரவு வேணும், இல்ல ராஜ்யசபாவினுடைய ஐம்பது எம்பிக்களுடைய ஆதரவு வேணும். இந்த ஆதரவு இருந்தா தான் இவரை நீக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேல இன்னொரு விஷயம் என்னன்னா, கடிதம் தான் கொடுக்க முடியும்.
உடனே எல்லாம் இம்பீச் பண்ணி ரிமூவ் பண்ணிட மாட்டாங்க. அதுக்கு பேரே இப்போ இம்பீச்மெண்ட்ல ரிமூவ்னு மாத்திட்டாங்க. சரி, கொடுத்தாச்சு எம் எம்பிக்கள். வேற என்ன நடக்கும்? திருப்பி அவங்க ஒரு என்கொயரி நடத்துவாங்க. அந்த ரிப்போர்ட் திருப்பி பாராளுமன்றத்துக்கு வரும். அது அப்புறம் டிஸ்கஷனாக மாறும். திரும்பவும் பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு வாக்கெடுப்பு நடத்தப்படும். அப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா நூறு எம்பி அதுக்கு ஆதரவாக இருக்கணும், இல்லை டூ தேர்ட் மெஜாரிட்டி, அன்னைக்கு வந்த மொத்த எம்பியில் டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கணும், ராஜ்யசபாவில் ஐம்பது எம்பி இருக்கணும். இதெல்லாம் பண்ணதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் பாஸ் ஆனதுக்கு பிறகு அப்புறம் ஜனாதிபதி கையெழுத்து போடணும். அதுக்கு பிறகுதான் ஒரு தேர்தல் ஆணையரையே நீக்க முடியும். அப்போ தேர்தல் ஆணையரையே நீக்க முடியாத அளவுக்கு புது சட்டத்தில் எதுக்காக இவ்வளவு தூரம் அவருக்கு வந்து இம்யூன் கொடுத்துருக்கீங்க, அவருக்கு ஒரு பவர் கொடுக்குறீங்க? இது கிளாஸ் பதினொன்றில் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய கூத்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிளாஸ் பதினாறுல இன்னொன்று பண்ணி வச்சிருக்காங்க. என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யப்பட்டதுக்கு பிறகு, தேர்தல் ஆணையரை வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு அவர் மேல ஏதாவது குற்றச்சாட்டு வருது, அவர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நடந்துக்கிறாரு, அவர் லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு, அவர் மேல ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டு இருக்கு, அவர் மேல ஒரு செக்ஷுவல் அபியூஸ் இருக்கு, இப்படி ஏதாவது ஒரு ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுங்களேன், எந்த சிவில் அல்லது கிரிமினல் குற்றச்சாட்டு வந்தாலும் அவர் பதவியில் இருக்க காலகட்டத்திலும் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகும் அவர் சாவர வரைக்கும் அவரை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு இந்த கிளாஸ் பதினாறுல ஒரு சேஞ்சஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அடிப்படையில நேரடியா ராகுல் காந்தி நேற்று பார்லிமெண்ட்ல என்ன கேட்கிறாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையர் நியமிக்கிறதுக்காக நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல கொண்டு வந்த சட்டத்தை நிறைவேற்ற விடாம நாங்க தடுத்தோம், இந்த சிக்கல்லாம் இருக்கு அப்படின்னு. ஆனா நீங்க எங்க வார்த்தையை பொருட்படுத்தவே இல்லை. நீங்க என்ன பண்ணீங்க, எங்களுடைய எம்பிக்கள், இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நூத்தி நாற்பத்தோரு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு இவ்வளவு மோசமான சட்டத்தை நீங்க வந்து உருவாக்கி இருக்கிறீங்க. ஸோ இந்த சட்டம் இன்னைக்கு வந்ததுனாலதான் இன்னைக்கு தேர்தல் ஆணையர் கேள்விக்கு அப்பாற்பட்டவரா மாறிட்டாரு. எஸ்ஐஆர்ல சிக்கல் இருக்கு, ஓட்சோரி நடக்குது, டூப்ளிகேட் ஓட்ஸ் அதிகமா இருக்கு, அது மட்டும் இல்லாம பல்க் ஓட்ஸ் போடப்பட்டு இருக்கு, பிரேசில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அழகியின் பேர்ல தமிழ்நாட்டுல ஓட்டு போடப்பட்டுக்கிட்டு இருக்கு, இருபது ஓட்டு போடுறாங்க, ஒரே ஒரு பெண்மணி பேர்ல இருநூறு ஓட்டு இருக்கு, பல ஒரே ஒரு வீட்டுல நூத்துக்கணக்கான ஓட்டு இருக்குன்னு சொல்லி ஆதாரத்தை தினம் தினம் ராகுல் காந்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எதையுமே இந்த தேர்தல் ஆணையம் பொருட்படுத்தாம தூக்கி எறியுது. பிற்பாடு இப்படி தூக்கி எறியக்கூடிய தேர்தல் ஆணையர் மீது எந்த நடவடிக்கையுமே எங்களால் எடுக்க முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்க கொண்டு வந்த இந்த சட்டம் தான். எதுக்காக இந்தியாவில் ஒரு பிரதமருக்கோ ஜனாதிபதிக்கோ ஒரு சீஃப் மினிஸ்டருக்கோ ஒரு கவர்னருக்கோ இல்லாத அளவுக்கான அதிகாரத்தை பாதுகாப்ப நீங்க வந்து கிளாஸ் பதினாறுல இந்த தேர்தல் ஆணையருக்கு கொடுத்தீங்க அப்படின்னு நேரடியா அமித்ஷாவை பார்த்து ராகுல் காந்தி நேற்று கேட்கிறாரு. ஆனா அமித்ஷா ஏதாவது பதில் பேசினாரா? பதிலே பேசல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு விஷயத்தை ராகுல் காந்தி கேட்கிறாரு. வெளிப்படையா என்ன கேட்கிறாரு அப்படின்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க தேர்தல் வாக்காளர் பட்டியலை தயாரித்து வைத்திருக்கிறீங்க இல்லையா, அந்த பட்டியலை எங்களுக்கு கொடுங்க. அது என்ன ஃபார்மெட்ல கொடுக்கணும் அப்படின்னா மெஷின் ரீடிங் ஃபார்மெட்ல கொடுங்க, நாங்க செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நியாயமான விஷயம் தானே. இப்போ நான் ஒரு கிராமத்தில் இருக்கேன், என் கிராமத்தில் ஒரு ஆயிரம் பேர் ஓட்டு போட போறாங்க அப்படின்னா என்னுடைய கிராமத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், இல்லை வந்து ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சியாக இருக்கட்டும், எல்லாம் அங்கே ஊர் பிரசிடென்ட் இருப்பாங்க, வைஸ் பிரசிடென்ட் இருப்பாங்க, வார்டு மெம்பர் இருப்பாங்க, எல்லா பூத் லெவல் கமிட்டியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இருப்பாங்கல்ல. எல்லா கட்சியும் இருந்தால் கட்சிக்கு பூத் லெவல் கமிட்டி ஆட்கள்லாம் இருக்கும். நீங்கள் எங்கள் ஊருடைய வாக்காளர் பட்டியலை ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருங்க. இதில் யார் யாரெல்லாம் இந்த ஊரில் இருக்கான், யார் இந்த ஊரில் இல்லை, எவன் எவன்லாம் புதுசா உள்ள வந்திருக்கிறான், அவன் உண்மையிலே இந்த ஊர்க்காரன் தானா இல்ல வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறானா, இது ஒரிஜினல் வாக்கா போலி வாக்கா, எல்லாத்தையும் நாங்க செக் பண்ணிக்கிறோம். அதை மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்ல கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. மிஷின் ரீடபிள் ஃபார்மெட்னா ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஒரே பேர் ரெண்டு தடவை வந்திருக்கா, ஒரே அட்ரஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அட்ரஸை போட்டு கிளிக் பண்ணா இந்த அட்ரஸ்ல இருபது பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் வருதுன்னு வச்சுங்களேன். உண்மையிலேயே இந்த அட்ரஸ்ல இருபது பேர் இருக்காங்களா அப்படிங்கிறது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுக்கு தெரியும். இப்ப தமிழ்நாட்டில் திமுக ஏஜென்ட்டோ அதிமுக ஏஜென்ட்டோ பாஜக ஏஜென்ட்டோ எந்த ஏஜென்ட்டா இருந்தாலும் அந்த பூத்துல இருக்கவங்களுக்கு தெரியும். இப்ப நமக்கு தேவை அந்த லிஸ்ட் மட்டும்தான். அந்த லிஸ்ட்டை கொடுங்கன்னு ராகுல் காந்தி கேட்கிறாரு. அது மெஷின் ரீடபிள் ஃபார்மெட்ல கொடுங்கன்னு கேட்கிறாரு. இதுக்கு எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ ஏற்கனவே என்ன சிக்கல் அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தல், கர்நாடகா தேர்தல் இது மாதிரி ஃப்ராடெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி ஆதாரத்தை கொடுத்தாரு. அவர் எப்படி அதெல்லாம் கண்டுபிடிச்சார் அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ், இந்த மெஷின் ரீடபிள் டாக்குமெண்ட்ஸை வச்சு சாஃப்ட்வேரை போட்டு கம்பேர் பண்ணி எடுத்து டேட்டா வெளியே கொடுக்குறாரு. இது ரொம்ப தொந்தரவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்றாங்க, இப்போ நான் போய் தேர்தல் ஆணையத்திட்ட எங்க ஊர் கிராமத்தினுடைய வாக்காளர் பட்டியல் கொடுங்க அப்படின்னா மெஷின் ரீடபிள் ஃபார்மெட்ல கொடுக்க மாட்டாங்க. ஒன்று பிரிண்ட் எடுத்து ஹார்ட் காப்பியாக கொடுக்குறாங்க. இல்லைன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரிண்ட் எடுத்ததை போட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக கொடுக்குறாங்க. அதை ரீடே பண்ண முடியாது எந்த சாஃப்ட்வேர்னாலையும். இப்போ ரீடே பண்ண முடியலன்னா என்ன ஆகும், நான் என் கிராமத்துக்குள்ள தப்பு நடந்திருக்குன்னா நான் கண்டுபிடிச்சிடலாம், ஸோ பிரச்சனை கிடையாது. ஆனால் என் கிராமத்து ஆட்களுடைய ஓட்டு வேற ஒரு இடத்துல டூப்ளிகேட் ஆயிருக்கும், வேற ஒரு இடத்துல கூடிய ஓட்டு இந்த ஊரில் டூப்ளிகேட் ஆயிருக்கும் போது இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இது சென்ட்ரலைஸ்டு சிஸ்டத்துல சில தவறுகள் நடக்குது அப்படின்னு ராகுல் காந்தி வெளிப்படையாக சொல்றாரு. அதனாலதான் அவர் நேற்று பாராளுமன்றத்தில் அமித்ஷா பார்த்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க திரும்பவும் அதற்கு எந்த பதில் சொல்ல. ஆனா நேருவை பத்தி நேற்று தப்பா பேசுறாங்க. நேரு தான் இதை பண்ணிட்டாரு, நேரு அதை பண்ணிட்டாரு அப்படின்னாங்க. எல்லாத்துக்குமே நேருவை பத்தி குறை சொல்றாங்க. இந்தியாவில் இன்னைக்கு இருநூறு லட்சம் கோடிக்கு பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு. ஓஎன்ஜிசியிலிருந்து ஸ்டீல் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலிருந்து எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட இருநூறு லட்சம் கோடி மதிப்பு. இந்த பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியது யாரு அப்படின்னா இதே நேரு தான் உருவாக்குனாரு, காங்கிரஸ் தான் உருவாக்குனாங்க. அப்ப இத்தனை லட்சம் கோடி மதிப்பிலான அரசு சொத்தை உருவாக்கியது இந்த நேருவினுடைய திட்டம் தான். அவருடைய ஐந்தாண்டு திட்டங்கள், அவருடைய பிளானிங் கமிஷன் தான், அவருடைய மூளை தான். அந்த சொத்தை வச்சு தான் இன்னைக்கு இவங்க வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஓஎன்ஜிசி, இந்தியன் ஆயில் கார்பரேஷன், இன்னைக்கு ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம்னு கவர்மெண்ட் கிட்ட இருக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? இன்னைக்கு பாரத் பெட்ரோலியம், அது மட்டும் இல்லாம பிஎஸ்என்எல் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா துறைமுகங்கள் இருக்கு. இந்த துறைமுகம் எல்லாம் உருவாக்குனது யாரு? எல்லாத்தையுமே இந்த நேருனுடைய ஐடியால தான் உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு இது எல்லாத்தையும் வித்து வித்து அம்பானிக்கு அதானிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டெலிகாம் சர்வீஸ் முழுக்க அதானிக்கு கொடுத்துடணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பன்னெண்டு ஹார்பர் துறைமுகத்தை எந்த விதமான பிசினஸ்ல முன் அனுபவமே இல்லாத அதானிக்கு கொடுத்துட்டாங்க. டெண்டரே இல்லை.
இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஆயிரம் கோடி போட்டு அந்த ஹார்பரை விலைக்கு வாங்கணும் அப்படின்னா அந்த ஆயிரம் கோடியும் அவருக்கு பாக்கெட் காசுல இருந்து அதானி கொடுக்கல. பின்னாடி எஸ்பிஐ பேங்க்கும் சரி, இன்னும் சில பேங்க் வங்கிகள் அவருக்கு கடன் கொடுக்குறாங்க. Punjab National Bank, S B I bank, Canara bank கடன் கொடுக்குறாங்க. இந்த பேங்க் எல்லாம் உருவாக்குனது யாரு? அதானிக்கு கடன் கொடுக்கறதுக்கு இதையும் நேரு தான் உருவாக்குறாரு. இந்திரா காந்தி தான் தேசியமயமாக்குறாங்க. ஸோ அப்போ பொதுத்துறை நிறுவனங்களை இவ்வளவு தூரம் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த நேருவை தொடர்ச்சியா பாராளுமன்றத்துல திட்டுற வேலையை தான் பாக்குறாங்களே தவிர நேருவினுடைய வாரிசான ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்விக்கு ஏதாவது பதில் இருக்கா அப்படின்னா ஒரு பதிலுமே கிடையாது. இதை விட கடைசியா ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்க, தேர்தல் நடக்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பூத்துக்குள்ள யார் யார் வர்றா யார் யார் போறா, அந்த சிசிடிவி காட்சியவாது கொடுத்துருங்க அப்படின்னு ராகுல் காந்தி கேட்கிறாரு. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா சட்டத்தை மாத்திருக்கீங்க. அதையும் ராகுல் காந்தி கேட்கிறாரு. தேர்தல் விதிகள், அதாவது conduct of election rule section ninety three subsection two ஏல நீங்க சில செக்ஷன்ஸை சேஞ்ச் பண்ணி strict access to C C T V footage and electronic records அப்படின்னு மாத்திட்டீங்க. எந்த சிசிடிவி ஃபுட்டேஜோ இல்லை எலக்ட்ரானிக் ரெக்கார்ட்ஸோ யார் கேட்டாலும் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது, கொடுக்க முடியாது, ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லிட்டீங்க. ஏன் அதை சொன்னீங்க? ஹரியானால அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டு இந்த டாக்குமெண்ட்ஸை கேட்டாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை. அங்க நடந்த உள்ள நடந்த தேர்தலில் குளறுபடிகள் நடந்திருக்கு, ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கேட்ட உடனேயே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீங்க சட்டத்தை மாத்துனீங்க. இதை தான் ராகுல் காந்தி கேட்கிறார், எதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நீங்க சட்டத்தை மாத்திட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஆக்சஸ் பண்ண விட மாட்டேங்கிறீங்க. சரி ஓகே ரைட்டு, எங்களுக்கு தான் கொடுக்கல, பத்திரமா நீங்களாவது வச்சிருக்கிறீங்களா? கோர்ட்டு கேட்டால் கோர்ட்டுக்காவது கொடுக்குறீங்களான்னு அதுவும் கிடையாது. நாற்பத்தஞ்சு நாள் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடுவேன் அப்படிங்கிறீங்க. இதை எங்க வந்து சொல்றீங்க? டெல்லி கோர்ட்டில் வந்து சொல்றீங்க, இல்லை இல்லை நாங்கள் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறீங்க. ஸோ அப்போ தேர்தல் நடந்ததுக்கான ஆதாரமே நாற்பத்தஞ்சு நாளில் டெலிட் ஆயிரும். இப்போ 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 ஒரு தேர்தல் நடக்குதுன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து யாரோ ஒருத்தவங்க ஜெயிச்சு வர்றாங்க, இப்போ மோடி ஜெயிச்சு வந்துட்டாரு, இதை சரிபார்க்கணும், இதுக்குள்ள சந்தேகம் இருக்கு அப்படின்னு மக்கள் நினைச்சா கூட நாற்பத்தஞ்சு நாள்ல தான் சரிபார்க்க முடியுமா? அதுக்கு பிறகு இந்த எந்த டேட்டாவுமே இருக்காது. ஏன்னா இந்தியாவில் இந்த டேட்டாலாம் வைக்கிறதுக்கு இடமே கிடையாது அப்படிங்கிறதுனால உடனே டெலிட் பண்றாங்க. இதை ஏன் நீங்க டெலிட் பண்றீங்க அப்படின்னு ராகுல் காந்தி வெளிப்படையா கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த இவிஎம் மெஷின்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மெஷின்ஸ் எல்லாம் எங்க வச்சிருக்கிறீங்க? தயாரிக்கிறது அரசு நிறுவனம் தான். அரசு நிறுவனம் இதே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கீழே வருது. இந்தியாவினுடைய ministry of electronics and electrics department கீழே வருது. அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பாரத் எலக்ட்ரானிக்ஸ் தான் இதை தயாரிக்கிறாங்க. வெளிநாட்டில இருந்தா சிப்பு வாங்குறாங்க, வெளிநாட்டில இருந்தா அதுக்குள்ள இருக்கக்கூடிய மூளைன்னு சொல்லக்கூடிய சில சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வாங்குறாங்க இவிஎம் தயாரிக்கிறதுக்கு. சரி ஓகே, இந்த சிப்பை வாங்குறீங்க, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்றீங்க, அது ரீடபுளா நான் ரீடபுளா, அதை அழிச்சிட்டு திருப்பி எழுத முடியுமா? எல்லா கதைக்கும் நீங்க ஒரு கதை வச்சிருக்கிறீங்க. இவிஎம் மிஷின் மேல ஏற்கனவே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு ராகுல் காந்தி சொல்றாரு. சரி, அந்த இவிஎம் மிஷின் நல்லா இருக்கா இல்லையா, அதை நாங்கள் ஸ்டடி பண்ணணும்னு ஆசைப்படுறோம். எங்க தரப்புல இருந்து நாலு எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு போறோம், டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டை. அவங்க அந்த இவிஎம் மிஷினை பார்த்து உண்மையிலேயே இது ஒரு தடவை ஓட்டு போட்டால் அதை மாற்ற முடியாது, ஸோ சரியா இருக்கும் அப்படின்னு நாங்கள் அதை ப்ரூவ் பண்ணோம், அதை செக் பண்ண விரும்புகிறோம், அதுக்கு அலோவ் பண்ணுங்க. ஏன் அதை அலோவ் பண்ண மாட்டீங்கன்னு ராகுல் காந்தி கேட்குறாரு. நியாயமான ஒரு கேள்வி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பாஜக மோடி அரசாங்கம் இந்த இவிஎம் மிஷினை அந்த பார்ட்டி இல்லாம, யாரு கவர்மெண்ட் இல்லாம இன்னொருத்தங்க ஆடிட் பண்ணணும்னு நினைச்சா விட மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட்டே ஏதாவது ஆடிட் பண்ணியிருக்கா அப்படின்னா இது வரைக்கும் ஆடிட் பண்ணதாக எந்த ஆதாரமுமே இல்லை. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமான இந்திய வரலாறையே இந்த தேர்தல் தான் முடிவு பண்ணுது. இந்த தேர்தலை முடிவு பண்றது இந்த இவிஎம் மிஷினா இருக்கு. இந்த இவிஎம் மிஷின் சரியா இல்லையான்னு முடிவு பண்ணோமா இல்லையா, அதுக்கு அதை செக் பண்ண விருப்பப்படுறோம், ஒரு ஆடிட் பண்ண விருப்பப்படுறோம். அந்த ஆடிட்டை ஏன் அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் கேட்கிறார். இது மாதிரி தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பல கேள்விகளை பரபரப்பாக பாராளுமன்றத்தில் கேட்டார். ஆனா ராகுல் காந்தியின் மீது கடுமையான சொற்களை, அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை நேற்றுக்கு பாஜக எம்பிக்கெல்லாம் எந்திரிச்சு கத்தி நேற்று எதுவுமே பாராளுமன்றத்தில் நடத்த விடாம ஒரு பெரிய கொந்தளிப்பான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. இது ராகுல் காந்தியினுடைய கேள்வி மட்டும் கிடையாது, இந்தியாவில் ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொரு ஜனநாயக சக்திகளும் வெளிப்படையாக இந்த கேள்வியை கேட்க வேண்டும். ஏன், எதற்காக வாக்கு இயந்திரங்களோ இல்ல தேர்தல் ஆணையத்தை மையமாக வைத்த பல சட்டங்களோ ஏன் மாற்றப்பட்டிருக்கிறது? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு அரசியல் என்ன?